இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தர் தாவீதோடு கூட இருந்தபடியால் அவன் மகா புத்திமானாய் நடந்தான், சவுல் ராஜா அவனுக்கு பயந்திருந்தான் என்று வசனம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. இந்த உலக வாழ்க்கையிலே நாம் வாழுகின்ற பொழுது கர்த்தருக்கு பயந்து புத்திமானாய் நடக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. தாவீது மகா புத்திமானாய் நடந்தபடியால் ஆண்டவர் தாவீதை பார்த்து, என் இருதயத்திற்கு ஏற்றவன், எனக்கு சித்தமானவைகளை செய்வான் என்று அவனை குறித்து சாட்சி கொடுத்தார். வேதத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது, கர்த்தர் யோசேப்போடே கூட இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனானான் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. அடிமையாக கொண்டு போகப்பட்ட தேசத்திலே ஆண்டவர் அவனுக்கு தேசத்தை ஆளும்படியான அதிகாரத்தை கொடுத்தார். அவனுக்கு எல்லா ஜனங்களும் பயந்திருந்தார்கள். ராஜாவும் தேவ ஆவியை பெற்ற யோசேப்பை போல ஒருவன் உண்டோ என்று கூறி அவன் சொல்லுக்கு கீழ்ப்படிந்திருந்தான் என்பதை நாம் மிக தெளிவாக அறிந்திருக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தருடைய வார்த்தையின்படி எப்படி தாவீது யோசேப்பு மகா புத்திமானாய் காரிய சித்தி உடையவர்களாய் காணப்பட்டார்களோ, அப்படியே நாமும் இந்த உலக வாழ்க்கையிலே கர்த்தரோடு கூட இருந்து, அவர் நம்மோடு கூட இருந்து நாம் புத்திமானாய் நடக்க வேண்டும் என்று வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. வேதம் சொல்லுகிறது, நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார், நீங்கள் அவரை தேடினால் அவர் உங்களுக்கு தென்படுவார் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். ஒவ்வொரு நாளும் கர்த்தரோடு கூட இருந்து கர்த்தருக்கு பிரியமானதை செய்து கர்த்தருடைய வழிகளிலே உற்சாகமாய் நடந்து ஆண்டவர் நம்மை பார்த்து என் இருதயத்திற்கு ஏற்றவன் ஏற்றவள் என்று சொல்லும்படியான அனுபவம் நிறைந்தவர்களாக நாம் காணப்படுகின்ற பொழுது மெய்யாகவே ராஜாங்கம் அல்லது ராஜா நம்மை பார்த்து பயப்படுகிறவராக இருப்பார். அது மாத்திரமல்ல, அவர் நம்முடைய சொல்லுக்கு கீழ்ப்படிவார் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த உலக வாழ்க்கையிலே நாம் கர்த்தருக்கு முன்பதாக மகா புத்திமானாய் நடந்து கொள்ளுகிறோமா?
நான் மகா புத்திமானாய் நடக்க வேண்டும் என்றால் கர்த்தர் நம்மோடு கூட இருக்க வேண்டும். கர்த்தர் நம்மோடு கூட இருந்தால் அவர் நமக்கு ஞானத்தையும் அறிவையும் புத்தியையும் கொடுத்து பாழாய் கிடக்கின்ற இந்த உலகத்திலே, கொடுமையும் அக்கிரமமும் பாவமும் நிறைந்த இந்த உலகத்திலே, துணிகரமாய் பாவம் செய்கிற இந்த உலகத்திலே, துணிகரமாய் அக்கிரமம் செய்கின்ற இந்த உலகத்திலே நீங்களும் நானும் புத்திமானாய் நடந்து கொள்ளும்படியான கிருபையை கர்த்தர் கொடுக்கிறார். நான் மெய்யாகவே ஆண்டவருக்கு பயந்து புத்திமானாய் நடக்கின்ற பொழுது ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை பலமாய் வழி நடத்துகிறார். ராஜாவும் ராஜாங்கமும் நம்முடைய சொல்லுக்கு கீழ்ப்படுகிற ஒரு அனுபவத்தை குறித்து நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். விசுவாச வாழ்க்கையிலே நான் ஆண்டவருக்கு முன்பதாக புத்திமானாய் நடந்து கொள்வோம். எப்படி தாவீது மகா புத்திமானாய் காணப்பட்டானோ, சவுல் ராஜா அவனுக்கு பயந்திருந்தானோ, அப்படியே நாமும் கர்த்தருக்கு முன்பதாக மகா புத்திமானாய் காணப்படுவோம். ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுவார், இவன் அல்லது இவள் என் இருதயத்திற்கு ஏற்றவன் ஏற்றவள், எனக்கு சித்தமானவைகளை செய்வார்கள் என்று உங்களையும் என்னையும் குறித்து சாட்சி கொடுப்பார். அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் நிறைந்தவர்களாக நாம் வாழுவோம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை உயர்த்துவார், நம்மை மேன்மைப்படுத்துவார், நம்மோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். ஆமீன், ஆமீன்.